வணக்கம், உங்கள் அனைவரையும் THALAINAGARAM நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை மாநகரில் அன்றாடம் நடக்கும் தலையாய பிரச்சனைகளை பற்றி அலசி ஆராய்ந்து நம்மால் இயன்ற அளவு ஒரு நல்ல முடிவு காண முயற்சிப்பது இந்நிகழ்ச்சியின் நோக்கமாகும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கும் தலையாய பிரச்சனை என்னவென்றால், மரண வாசலாக மாறும் லெவல் கிராசிங், தண்டவாளத்தை கடக்கும் போது ஏற்படும் உயிரிழப்புகள் பற்றிதான். தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிகம் ரயில் போக்குவரத்து நிறைந்த நகரமாக சென்னை உள்ளது. சென்னை எக்மோர் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையங்கள் வழியாக இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் மற்றும் பாசஞ்சர் ரயில்கள் மூலமும், சென்னையில் இருந்து புறநகர் பகுதிகளுக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் போக்குவரத்து மூலமும் தினசரி 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்கின்றனர். இப்பாதைகளில் சில நிமிடங்கள் கூட இடைவெளி இல்லாத அளவிற்கு ரயில் போக்குவரத்து அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு அதிர்ச்சியான ஆய்வு முடிவு என்ன சொல்கிறது என்னவென்றால், 2010ஆம் ஆண்டில் சென்னை பீச் செங்கல்பட்டு ரயில் மார்க்கத்தில் மட்டும் தண்டவாளத்தை கடக்கும் போது விபத்தில் சிக்கி 387 பேர் உயிரிழந்துள்ளதாகவும், 2011இல் இது 402ஆக உயர்ந்ததாகவும், 2012இல் 450க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஆண்டுக்கு சராசரியாக உயிரிழப்புகள் 500ஐ தாண்டும் என்கின்றனர் ரயில்வே போலீசார். இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால், நிறைய விபத்துக்கள் நடைபெறும் பகுதிகளாக கோடம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை, ஊரப்பாக்கம் ரயில் நிலையங்கள் உள்ளன. அதற்கு அடுத்தபடியாக பரங்கிமலை, திரிசூலம், தாம்பரம் சானிட்டோரியம், சிங்கம்பெருமாள் கோவில், இரும்புலியூர், பொத்தேரி ஆகிய ரயில் நிலையங்கள் தான் அதிக விபத்துக்கள் சந்திக்கின்றன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆண்டுக்கு பாதசாரிகள் 800 பேரை பலிகொள்கிறது வேகமாக வரும் ரயில்கள். இவற்றில் லெவல் கிராசிங்கில் கடப்போர், ரயில் நிலையத்தில் கடப்போர், மற்ற இடங்களில் தண்டவாளங்களை கடப்போர் என தினசரி 2 பேர் பலியாவதாக கூறுகிறது புள்ளி விவரம். சென்னையில் இருந்து செங்கல்பட்டு, சென்னை திருவள்ளூர், சென்னை எண்ணூர் ஆகிய வழித்தடத்தில் அனைத்திலும் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிக்கிறது விபத்து. இதில் குறிப்பாக சென்னை திருவள்ளூர் மார்க்கத்தில் மட்டும் கடந்த ஆண்டு 300 பேர் உயிரிழந்துள்ளனர். சென்னை நகரில் மட்டும் 35 லெவல் கிராசிங்குகள் உள்ளன. ரயில் வரும் நேரங்களில் கேட் மூடப்பட்டு இருந்தாலும் அவற்றை கண்டுகொள்ளாமல் கடப்பதும், மொபைல் போனில் பேசியபடி தண்டவாளத்தை கடக்கும் போதுமே அதிக விபத்துகள் நேரிடுகின்றன. இவற்றை கண்காணிக்க வேண்டிய கேட் கீப்பர்களும் ரயில்வே போலீசாரும் இவற்றை கண்டுகொள்ளுவதில்லை என குற்றம் சாட்டுகின்றனர் சமூக ஆர்வலர்கள். அவ்வப்போது அவர்கள் அபராதம் விதிப்பதுடன் அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதில்லை. லெவல் கிராசிங்குகள் அனைத்திலும் மேம்பாலம் அல்லது சுரங்கப்பாதை அமைக்க முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் அனைத்து பணியும் மந்தகதியில் செயல்படுகிறது.
சென்னை வாசிகளை பொறுத்தவரையில் தண்டவாளத்தை கடப்பது என்பது ரொம்பவே சாதாரண விஷயம். காலை மாலை பீக் அவர்ஸ் அப்படின்னு எல்லா டைம்லயுமே தண்டவாளத்தை கடக்கிற மக்கள் ஏராளம். அப்படி இருக்கும்போது இதனால ஒவ்வொரு வருஷமுமே ஏராளமான உயிர் பலிகள் ஏற்படுது அப்படின்னு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஆனா நம்ம ஆட்கள் என்ன சொல்றாங்க, எங்கேயோ யாருக்கோ நடக்குது, லட்சத்துல ஒருவருக்கு தானே இந்த விபத்து நடக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அந்த லட்சத்துல ஒருத்தர் நாம கூட இருந்தால் என்ன செய்வது? சென்னையில் ரயில் தண்டவாளத்தை கடக்கும் போது சென்னை வாசிகள் எப்படி அலட்சியம் காட்டுகிறார்கள். சென்னை நகரில் ஒரு நாளைக்கு 2 பேர் என ரயில் மோதி பலியாகி வருகின்றனர். லெவல் கிராசிங்கில் கடக்க முயலும் போது ரயில் வருவது தெரியாமல் ரயிலில் சிக்குவது ஏன், இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்முடன் இணைகிறார் களத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் ராஜா. ராஜா, சொல்லுங்க, சென்னையில் ரயில் தண்டவாளத்தை கடக்கும் போது பொதுமக்கள் பயணிகள் எவ்வளவு அலட்சியம் காட்டுகிறார்கள்? சென்னையில் ரயில் தண்டவாளத்தை கடக்கும் போது மக்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை களத்தில் இருந்து நேரடியாக உங்களது தகவல்களை பதிவு செய்யுங்க ராஜா.
மீனாகுமாரி, கவர்மெண்ட் ரயில்வே போலீஸோட ரிப்போர்ட் படி 2010 759 விபத்துகளும் 2011 826 என அது துல்லியமான விவரங்களாக சென்னை நகருக்குள்ள நடந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே நிலைதான் அடுத்த ஆண்டுகளில் நீடிச்சு வருது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 பேர் உயிரிழக்கிறார்கள், 4 பேர் வரை இதில் விபத்துகளில் சிக்கிறார்கள். அதில் 2 பேர் உயிரிழந்து விடுகிறார்கள். சென்னை நகரை பொறுத்தவரை சென்னை பீச் லைன்ல இருந்து செங்கல்பட்டு வரையும், அதே போன்று சென்னை சென்ட்ரலில் இருந்து திருவள்ளூர், சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம், இந்த 3 மார்க்கங்களிலுமே அதிகமான ரயில்கள் செல்லக்கூடிய நேரம். இவற்றில் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீர்களேயானால் ரயில்கள் வரும்பொழுதே பயணிகள் கடக்கிறார்கள். ரயில்கள் வரும்பொழுது பயணிகள் அவற்றை கடப்பதும், அதே போன்று அந்த ரயில் நிலையங்களுக்கு வரக்கூடியவர்கள் அங்கிருக்கும் அந்த நடைமேடையை பயன்படுத்தாமல் அது இருபுறங்களிலும் இருக்கக்கூடிய அந்த தண்டவாளங்கள் வழியாக கடந்து செல்வதுமே இவற்றிற்கான இந்த விபத்துகளுக்கான முதல் காரணமாக இருக்கப்படுகிறது. நீங்கள் பார்க்கலாம், இந்த தற்பொழுது ஒரு ரயில் புறப்பட்டு வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் யாருமே கவனிக்காமல் இந்த இடத்தில் செல்கிறார்கள். அந்த ரயில் ஓட்டுநர் அதற்குரிய சிக்னலை கொடுக்கும் பொழுது கூட இவற்றை யாரும் கண்டுகொள்வதாக இல்லை. இது போன்று சென்னை நகரில் இருக்கக்கூடிய 35 லெவல் கிராசிங்களும் இதே நிலைதான். அருகில் வருவது தெரிந்தும் பொதுமக்களின் அலட்சியமே இது போன்ற விபத்துகளுக்கு காரணமாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அவர்கள் சரியான முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை. கேட் கீப்பர்களை ஒழுங்காக அந்த அங்கிருக்கக்கூடிய பயண நேர காப்பாளர்கள் அவர்களை கண்காணிப்பது இல்லை என பொதுமக்கள் சார்பாகவும் குற்றச்சாட்டப்படுகிறது. எப்படியோ ஆனால் ஆண்டு ஒன்று 800 விபத்துகள், 800 பேர் பலியாகிறார்கள். இதில் குறிப்பாக இன்னொன்று, ரயில் நிலையங்களுக்கு வரும் பயணிகள் ஹெட்போன்களை காதில் மாட்டிக்கொண்டு பாட்டு கேட்பது, அதே போன்று அவர் அது மட்டுமல்லாமல் பேசிக்கொண்டே செல்வது, இவர் கவன சிதறல்களாக விபத்துகள் ஏற்படுகின்றது. அதிலும் குறிப்பாக எக்ஸ்பிரஸ் ரயில்களில் தான் அதிகம் பேர் மாட்டுகிறார்கள். இப்ப நீங்க பார்க்கலாம், இது மல்டி லைன், 6 வழி இருக்கிறது. இதில் 2 லைன்களை வந்து MUU, அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயின் செல்லும், மற்றவர்கள் ஒன்றில் கூட்ஸ் ட்ரெயின் செல்லும், இன்னொன்றில் எக்ஸ்பிரஸ் செல்லும். இவர்கள் பெரும்பாலும் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினை கவனித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வரும் எக்ஸ்பிரஸ் ஒரு சில பகுதிகள் மட்டுமே சென்னை நகருக்குள் நிற்கும், நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அப்படி வரும் ரயில்கள் பல ரயில் நிலையங்களில், அதாவது மின்சார ரயில் நிலையங்களில் நிற்காமல் செல்லும் ரயில்களில் இவர்கள் சிக்கிவிடுகிறார்கள். இன்னொன்று நீங்க பார்க்கலாம், அந்த ஒரு அங்கிருக்கக்கூடிய அந்த கேட் ஒன்று போட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அவற்றில் மிக எளிதாக டூ வீலர்கள் வந்து விடுகிறார்கள். டூ வீலர்கள் கடக்கும் விதமாக இருக்கிறது. இதில் இது போன்றவற்றை தடுக்கலாம். கீழே வலைகள் போன்றோ இல்ல கம்பிகள் போன்றோ வைத்திருந்தால் அவற்றை தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மிக எளிதாக டூ வீலர்களே அதனுள் எடுத்து வரும் அளவிற்கு இருக்கிறது. வெறும் வாகன போக்குவரத்து மட்டுமே இந்த கேட்களால் தடுக்கப்பட முடிகிறது. அதுவும் பெரிய வாகனங்கள் மட்டுமே தடுக்கப்படுகிறது. இது போன்று சென்னையில் இருக்கக்கூடிய 35 இடங்கள், 35க்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்கின்றன. இவற்றில் பல ஒரு சிலவற்றை முக்கிய, அதாவது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடங்கள், முக்கிய சாலைகளில் மட்டுமே மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கெல்லாம் மேம்பாலங்கள் அல்லது சுரங்கப்பாதைகள் அமைப்பதாக ரயில்வே துறை முடிவெடுத்தும் இன்னும் பல இடங்களில் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது. மீனாகுமாரி.
ராஜா, தண்டவாளத்தை கடந்து செல்வதே தவறு, ஆனா செல்போன் பேசிக்கிட்டு எல்லாம் கிராஸ் பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அதை நேரடியா பார்க்க முடியுது. இந்த மாதிரி நடந்துக்கிறவங்களுக்கு ரயில்வே காவல்துறை என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது? அதை கண்காணிக்கிறாங்களா? தண்டவாளத்தை கடக்கும் போது ஏற்படும் உயிரிழப்புகள் பற்றி தான் இன்றைய தலைநகரத்தின் தலையாய பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு தண்டவாளத்தோட அகலம் பாத்தீங்கன்னா 1.676 மீட்டர், அதாவது சுமார் 6 அடி. ரெண்டு பக்கமும் தாங்கும் தளம் 4 அடி, மொத்தம் 10 அடி. இந்த 10 அடியை ஈஸியா வேகமா நம்மளால கடந்து போக முடியாதா அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா 10 நொடியில மரணம் நிகழலாம். விதிகளை மதிச்சா இந்த மாதிரியான விபத்தை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றது ஆய்வு. களத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் ராஜாவிடம் தொடர்பு கொள்ளலாம். ராஜா, சொல்லுங்க, இந்த மாதிரி தண்டவாளத்துல ஆள் இல்லாத லெவல் கிராசிங்ல கிராஸ் பண்ணும் போது விதிகளை மதிக்காம நடக்கும் போது செல்போன் பேசிட்டே போறவங்களுக்கு என்ன மாதிரியான ரயில்வே துறையினரால் கண்காணிப்பு ஏற்படுத்தப்படுகிறது, என்ன மாதிரியான ஸ்பாட் ஃபைன் அபராதம் விதிக்கப்படுகிறது, இது குறித்து உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
மீனாகுமாரி, இது சட்டப்படி பார்த்தோம் என்றால் இந்திய ரயில்வே சட்டம் 147 பிரிவின்படி அவர்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனை அல்லது 1000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். அதாவது ரயில் தண்டவாளங்களை கடக்க கூடாது என்பது சட்டம். அதை மீறுவோர் மீது இதன் மூலமாக வழக்கு பதிவு செய்யலாம். ஆனால் பெரும்பாலும் ரயில் நிலையங்களில் அது போன்று நடப்பதில்லை. RPF, அதாவது ரயில்வே போலீஸ், அவங்க வந்து இந்த வழக்கு பதிவு செய்வாங்க.
இருந்தாலும் அவர்களை எச்சரிக்கை செய்வது சில நேரங்களில் மட்டும் 100 200 என்று குறைந்த அளவில் அந்த ஃபைன் அமௌண்ட் கட்டவிட்டு அவர்களை விட்டு விடுகிறார்கள். இதனால் தான் இது போன்றவை நடக்கிறது. அது மட்டுமல்ல, நம்ம இருப்பது நம் குறுக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். இங்க நீங்க பார்க்கலாம் எத்தனை பேர் அந்த கேட் மூடி இருக்கும் போதே வரலாம். இவங்களெல்லாம் பிடிக்கிறதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. இவங்களெல்லாம் வந்து இவங்களை இங்க கண்காணிக்கின்றது 1-2 பேர் இருந்தால் மட்டும் போதுமானதாக இல்லை. அவற்றை வந்து முறையாக அந்த கேட்களை அமைப்பதோ மேனுவலா பண்ணணும். அதாவது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதற்கான கட்டமைப்பை மாற்றினால் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். வேறு வழி இல்லை. இதே போன்ற அனைத்து இடங்களிலும் நடக்கிறது. ரயில் நிலையங்களில் ஒரு ட்ரெயின் வந்து நிற்கும் பொழுது 200 பயணிகள் 300 பயணிகள் ஒரே நேரத்தில் தண்டவாளத்தை கடந்து செல்லும் பொழுது அவர்களால் அவற்றை முறைப்படுத்த முடியாமல் தவிப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து ரயில்வே போலீசாரிடம் சில பேர் பேசும் பொழுது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த விபத்துகள் அதிகமாக நடப்பது வந்து தொலைபேசியில் பேசிக்கொண்டு செல்வதால், செல்போனில் பேசுவதால் தான் நடக்கிறது என்பதால் நாங்கள் சிலரிடம் அந்த ஹெட்செட்டுகளை வாங்கி வைத்துக் கொண்டு அனுப்பினோம். மீண்டும் அவர்களே மாலை வந்து வாங்க சொல்லி அது போன்ற சிறு சிறு வகையான அந்த தண்டனைகள் மட்டுமே அவர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். பெரிய அளவில் 6 மாதம் சிறையோ 1000 ரூபாய் ஃபைன் அமௌண்ட் இந்த மாதிரியான அவற்றை நடைமுறைப்படுத்தினால் அப்பொழுது மட்டும்தான் அவர்களுடைய இந்த மாதிரியான விவகாரங்களை தடுக்க முடியும். இரண்டாவது, இவர்கள் இன்னொன்று பயணிகளை தண்டிப்பது, இன்னொன்று அதற்கான கட்டமைப்பு வசதி ஏற்படுத்துவது. நீங்கள் பார்க்கலாம், அங்கே தூரத்தில் ஒரு ரயில் குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம் இருக்கிறது. அந்த ரயில் நிலையத்தில் நடைமேம்பாலமும் இருக்கிறது. ஆனால் அனைவருமே அதன் வெளிப்புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளை கடந்து செல்கிறார்கள். இதில் நிறைய பேர் வயதானவர்கள். அவர்களால் நம்மாலே உணர முடிகிறது, இவ்வளவு தூரம் அவர்களால் ஏறி ஒரு 20 மீட்டர் அளவிற்கு உயரம் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் இத்தனை படிகளை ஏறி அவர்களால் இறங்கி வருவது கஷ்டம். மற்ற நாடுகளில் இருப்பது போல எக்ஸலேட்டர் வசதிகள் செய்து கொடுக்கலாம். இங்கே MRTS கூட அந்த எக்ஸலேட்டர் வசதிகள் இருக்கிறது. அவ்வாறு செய்து கொடுத்தால் அவர்கள் ஏற முடியும். அதே போன்று மட்டுமல்லாமல் இந்த வகையில் அமைத்தாலும் ஒரு இடத்தில் ஒரு ரயில் நிலையம் என்றால் அது ஒரு இடம் அல்லது 2 இடத்தில் மட்டுமே இருக்கிறது. அதை கூடுதலாக அது போன்று இந்த மாதிரி மக்கள் ஒன்று ரயில் நிலையத்தை கடப்பது, இன்னொன்று பாதசாரிகள் கடப்பது. இந்த பாதசாரிகள் கடக்கும் இடங்களையும் கண்டறிந்து அதற்காக சுரங்கப்பாதைகள் அமைத்தோ அல்லது இது போன்ற நடந்து செல்வதற்கு நீண்ட நேரம் இந்த ரயில்வே கேட் இதுவரை 10 நிமிடம் தொடர்ந்து மூடப்பட்டிருப்பதால் நடந்து செல்பவர்கள் நிச்சயமாக அதை அந்த ரூல்ஸை மீறி தான் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதை ரயில்வே நிர்வாகம் அதே போன்று மாநகராட்சி இது இணைந்து செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த திட்டங்களை வந்து ரயில்வே நிர்வாகம் மட்டும் செயல்படுத்த முடியாது. இரண்டும் இணைந்து தமிழக அரசும் இணைந்து செய்தால் இது போன்ற விபத்துகளை தவிர்க்கலாம். மீராகுமாரி.
ராஜா, உங்ககிட்ட ரயில் பயணிகள் அசோசியேஷன் பிரசிடென்ட் திரு மாரிமுத்து இருக்காரு. அவர்கிட்ட கேளுங்க, இந்த ரயில்வே லெவல் கிராசிங் போது நிகழும் விபத்துக்களை தவிர்க்க என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் ரயில்வே நிர்வாகத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேம்பாலம் அமைக்கும் திட்டம் மற்றும் சுரங்கப்பாதை அமைக்கும் திட்டம் இதெல்லாம் போதுமானதாக ஒவ்வொரு லெவல் கிராசிங்லயும் இருக்குதா? இந்த அடிக்கடி விபத்துக்கள் நிகழ்வதற்கு யாரிடம் பிரச்சனை இருக்கிறது? பொதுமக்களிடம் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதனாலா, அல்லது ரயில்வே நிர்வாகத்தினர் போதுமான அளவு மேம்பால திட்ட வசதிகள் இல்லது சுரங்கப்பாதை இதெல்லாம் அமைத்திருக்கிறதா என்பதை கேட்டு சொல்லுங்க.
சரி, ஆண்டுக்கு 800 விபத்து பதிவாகுது. அதுவும் வந்து ரயில் நிலையங்களுக்கு வர்ற பயணிகள் கவனக்குறைவாக அந்த தண்டவாளங்களை கடக்கும்போது இறந்து விடுகிறதா தான் ரிப்போர்ட் சொல்லுது. இந்த மாதிரி இருக்கிறதுல பயணிகளுக்கு அந்த அதாவது நடைபாதையை பயன்படுத்துவதில் என்ன சிரமம் இருக்கிறது? அது போக ஏன் அவர்களிடம் அந்த விழிப்புணர்வு இல்லை? நீங்க வந்து பயணிகள் இந்த உரிமையாளர் பயணிகளுடைய பாதுகாப்பு சங்கம் வச்சிருக்கீங்க, இது சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது சென்னை நகர்ல வந்து கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 800 விபத்து நடக்கிறதா ரெக்கார்டு சொல்லுது. இதுக்கு வந்து காரணம் வந்து ஜனங்க கிட்ட வந்து விழிப்புணர்வு இல்லைன்றதுக்கு அடிப்படையான காரணம் வந்து அனைத்து ரயில் நிலையங்களும் வந்து நீங்க நடைமேம்பாலத்துல வந்து மேலே ஏறி நடந்து கீழே இறங்கி வர்ற அளவுக்கு உரிய கால அவகாசத்தோடு அவங்க வந்து ரயில் நிலையம் நோக்கி வர்றதில்லை. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து மேல வந்து எல்லாராலையும் ஏற முடியாது. ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க அவ்வளவு உயரமான மேம்பாலத்து மேல ஏற முடியும். வயதானவர்கள்லாம் வந்து உபயோகப்படுத்தும் போது நிச்சயம் வந்து அனைத்து ரயில் நிலையங்கள் வந்து எஸ்கலேட்டரை கொண்டு அமைக்கப்பட்ட நடைமேம்பாலம் வந்து உறுதியா இருக்கணும். இதெல்லாம் ஒரு இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சைனால எல்லாம் எல்லா நடைமேம்பாலமுமே வந்து எஸ்கலேட்டரோட இருக்கு. அந்த போன்ற அடிப்படையான வசதி இருந்தா இது போன்ற விபத்துகளை குறைக்கலாம். ரெண்டாவது வந்து பனிஷ்ன்றது என்னைக்கோ ஒரு மாசத்துல 2 மாசத்துல ஒரு நாள் டிராக்கை கிராஸ் பண்ணும்போது ஒரு கேஸ் போடுறதுன்றது வந்து ஜனங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்காது. நீங்க தொடர்ச்சியாக ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் ஒரு தொடர்ந்து டிராக்கை கிராஸ் பண்ணக்கூடாதுன்ற அறிவுறுத்தக்கூடிய அளவுக்கு கடுமையான நடவடிக்கை இருந்தா மக்கள் வந்து மேம்பாலம் மூலியமாவே நடைபாலம் மூலியமாவே வந்து உபயோகப்படுத்தக்கூடிய சூழல் வரும். ஆனா அந்த சூழல் ஏற்படுத்துவதற்கு முன்பாக அனைத்து ரயில் நிலையங்களையும் எஸ்கலேட்டர் வசதி கொண்ட மேம்பாலமாக நடைமேடைகளாக வந்து மாற்றப்பட வேண்டும். அது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். அதே மாதிரி நம்ம இப்ப கூடிய இளைஞர்கள்லாம் ஹெட்போனை நிறைய யூஸ் பண்ணிட்டு என்ன நடக்குதுன்றது தெரியாத ஒரு நிலையில செல்லக்கூடியதை வந்து தடுக்கணும். அது போன்று இருப்பவர்களை வந்து நல்ல பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இப்ப கூட போக்குவரத்து துறை அறிவிச்சிருக்கு, ஹெட்போனோட வண்டி ஓட்டுறவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை என்று. இதெல்லாம் வந்து சொல்லோட நிற்காமல் இதை வந்து செயல் வடிவம் பெற வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஹெல்மெட் இருந்தாங்க. ஹெல்மெட் வந்து போட்டு போறவங்களும் போறாங்க, போடாம போறவங்களும் போறாங்க. என்னைக்கோ ஒரு 10 நாளைக்கு ஒரு நாள், ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் ஒரு இடத்துல ஒரு ஜங்ஷன்ல வந்து கேஸ் போடுறதுனால அது அவேர்னஸ் வருமானம் நிச்சயம் வராது. தொடர்ந்து அது வந்து கட்டாயமாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உண்டாக்க வேண்டியது வந்து போக்குவரத்து துறைக்கிட்டையும் ரயில்வே துறைக்கிட்டையும் தான் இருக்கு. இதற்கெல்லாம் அடிப்படை தேவை என்பது மாறி வரும் காலகட்டம் ஹைடெக்கா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து அனைத்து ரயில்வே நிலையங்களிலும் நடைமேம்பாலங்கள் வந்து எஸ்கலேட்டர் வசதி செய்து தரப்பட வேண்டும் என்பது பயணிகளுடைய கோரிக்கை. ரெண்டாவது வந்து இந்த விபத்து நடக்கிறதுக்கு நிறைய காரணம் வந்து சிலர் பாத்தீங்கன்னா வந்து உள்ள வரும்போது இடிபட்டு விழுந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த ரயில்வே பெட்டிகள்ல வந்து இப்ப எப்படி மெட்ரோ ரயில்ல வந்து க்ளோசிங் கேட் வரப்போதும் அது வந்து சபர்பன் ரயில்லையும் வந்து ஒரு பரிசாத்தனமான முறையில வந்து ரயில்வே துறை வந்து கதவுகளை வந்து அடைக்கின்ற சூழ்நிலை, அதாவது யூனிட் ட்ரெயின்ல எல்லாத்துலயுமே க்ளோசிங் கேட்டு கொண்டாந்தாங்கன்னா நிச்சயம் வந்து விபத்துக்களை வந்து ஓரளவுக்கு தடுக்க முடியும். நம்பர் 1. ரெண்டாவது வந்து மெயின் வந்து நடைமேம்பாலங்கள் எஸ்கலேட்டர் வசதி செய்து தந்தால் மட்டும்தான் இந்த டிராக் கிராசிங் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து மக்கள் மாறுவாங்க. டிராக் கிராஸ் பண்றவங்களை வந்து என்றைக்கோ ஒரு நாளைக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறத விடுத்து தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாகவும் இந்த ஹெட்போனை உபயோகப்படுத்துவதை தடை செய்வதன் மூலமாகவும் இது போன்ற விபத்துகளை குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். ரயில்வே துறை அதிகாரிகள் வந்து எந்த ஒரு செயலையுமே ஒரு ஒரு அதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் வந்து அதை அக்கறை எடுத்து செய்யவில்லை என்பதை இதனையெல்லாம் காட்டுகிறது. அவர்கள் வந்து ஒரு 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 திட்டத்தை கொண்டாடுகின்ற பொழுது அதில் தேவையான முனைப்பினை காட்ட வேண்டும் என்பதே மக்களுடைய எதிர்பார்ப்பு.
தண்டவாளத்தை கடக்கும் போது ஏற்படும் விபத்துகள் பற்றி தலைநகரத்தில் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். தண்டவாளத்தை கடக்கும் போது ஏற்படும் உயிரிழப்புகள் பற்றி தான் இன்றைய தலைநகரத்தின் தலையாய பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். லேட் ஆயிடுச்சு, அவசரம், நேரத்தை மிச்சப்படுத்தணும், இப்படியான காரணங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தண்டவாளத்துல கடக்கும் போது நடை மேம்பாலத்தை பயன்படுத்தினாலே போதும், இந்த மாதிரியான விபத்துக்களை ஓரளவுக்கு குறைக்க முடியும். களத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் ராஜாவிடம் பேசலாம். ராஜா, சொல்லுங்க, இந்த லெவல் கிராசிங் விபத்துக்கள் பற்றிய பொதுநல வழக்கு ஏதாவது விசாரணைக்கு வந்திருக்கிறதா? சம்பந்தப்பட்ட துறையினர், ரயில்வே நிர்வாகம் இந்த விபத்து நிகழாமல் தடுக்க என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டிருக்காங்க என்பது பற்றிய தகவல்களை சொல்லுங்க.
மீராகுமாரி, பாதுகாப்பு நடவடிக்கை விழிப்புணர்வு பற்றி பேசுவதற்கு முன்னால் இப்ப நாம இருக்கக்கூடிய கொருக்குப்பேட்டையில் இவ்வளவு பேர் கிராஸ் பண்ணதை பார்த்தோம். இந்த இடத்துல எத்தனை விபத்து நடந்திருக்கு, அது போல இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். நம்முடன் இந்த பகுதியை சேர்ந்தவர் இருக்காரு. சார், நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல நீங்க இது வரைக்கும் எத்தனை விபத்து பார்த்திருப்பீங்க? நீங்க பொதுமக்களா இதுக்கு அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்கீங்க?
விபத்து ஏகப்பட்ட நடந்திருக்குங்க. இந்த கொருக்குப்பேட்டை திமுக ஆட்சியில ஆரம்பித்தது அந்த மேம்பால பணி. இப்ப ஏடிஎம்கே ஆட்சியும் வந்து இந்த மேம்பால பணி ஒன்றும் முடிக்காதனால அப்பகுதியில் லட்சக்கணக்கான மக்கள் பேரு இப்பகுதியாக செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 2 வீலர், 3 வீலர், கனரக வாகனங்கள் அனைத்துமே இந்த பகுதியில் செல்ல வேண்டியது இருக்கிறதால் கேட்டம் அடிக்கடிக்கு திறப்பதில்லை. திறந்தாலும் கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் பகுதியில் அடிக்கடிக்கு விபத்துகள் ஏற்படுகிறது. இப்பகுதியில் சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் ஆரம்பித்தால் கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அந்த மேம்பால பணி விரைவில் முடிக்க வேண்டும்.
மீராகுமாரி, இப்போ பொதுமக்களே இங்க அடிக்கடி விபத்துகள் நடப்பது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடந்ததாக கூறினார்கள். இதில் குறிப்பாக ஏன் சென்னையில் மட்டும், அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் 2300க்கும் மேற்பட்ட விபத்துகள் நடந்திருக்கிறது. அதில் 38% சென்னை. ஏன் என்று பார்த்தால் நீங்க சொன்னது போல 10 அடி தான் ரயில்வே ட்ராக் என்றாலும் இங்கு 6 வழிகள் 7 வழிகள் இருக்கின்றன. இதில் எந்த வழியில் ட்ரெயின் வரும் என்று தெரியாமல் மாட்டிக்கொள்கிறார்கள். இதனால் அந்த அதாவது லெவல் கிராசிங் இருக்கக்கூடிய இந்த 34 லெவல் கிராசிங்கிலும் பொதுமக்கள் அதாவது இது அங்கு தடை போட்டு இருக்கும் பொழுது யாரும் செல்லாத வண்ணம் அந்த ஏற்கனவே சொன்னது போல அந்த கட்டமைப்பு வசதியை மாற்றியமைக்க வேண்டும். இரண்டாவதாக போலீசாரே தெரிவிக்கிறார்கள், மொபைல் போனில் பேசிக்கொண்டே செல்பவர்கள் தான் பெரும்பாலானவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள் என்று அவர்களை கண்காணித்து முறையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி என்றால் சென்னை சென்ட்ரல், எக்மோர் இந்த 2 ரயில் நிலையங்களில் தான் அதிகமாக கண்காணிப்பு இருக்கிறது. மற்றபடி அனைத்து ரயில்களிலும் ஒருவர் அல்லது 2 பேரே இருக்கிறார்கள். அதுவும் செங்கல்பட்டு மார்க்கத்தில் கூட பரவாயில்லை. இந்த சவுத் நார்த் பக்கமாக செல்லக்கூடிய 2 மார்க்கத்திலும் ஒருவர் மட்டும்தான் இருப்பார். அவரும் அதற்கு கூடுதலாக போலீசார் நியமித்து அந்த வகையில் கடப்பவர்களை தண்டிக்க வேண்டும். ஏற்கனவே கூறியது போல சிறை தண்டனையோ அபராதம் குறைந்தபட்சம் அபராதமாவது விதித்து அவர்களை தடுக்க வேண்டும். இதற்காக ஏற்கனவே ரயில்வே போலீசார் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் அதே போன்று பொதுமக்களும் இதில் சில விழிப்புணர்வாக கடக்கும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். இரண்டாவதாக நாம் ஏற்கனவே கூறியது போல நடைமேடையே மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் வயதானவர்களால் அவ்வாறு செல்ல முடியாது என்பதை நேரடியாகவே காண முடிகிறது. எனவே எக்ஸலேட்டர் வசதிகளுடனோ தற்பொழுது லிப்ட் வசதியுடன் இவற்றையெல்லாம் மாநகராட்சி பல இடங்களில் இம்ப்ளிமெண்ட் செய்து வருகிறது. அதுபோன்று அதிகம் பேர் கடக்கக்கூடிய இது போன்ற இந்த ரயில் நிலையங்களில் நடைமுறைப்படுத்தினால் மேலும் விபத்துகளை குறைக்கவும் முடியும். சௌதாமணி.
ராஜா, ஆபத்துன்னு தெரிஞ்சிருந்துமே மக்கள் அவசரத்துக்காக தண்டவாளத்தை கடக்கிறாங்க. மக்கள் மத்தியில் இன்னும் முழுமையான பொது விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்லும். மக்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டால்தான் இந்த ரயில் விபத்தால் உயிரிழப்பு என்ற நிலை மாறும். களத்திலிருந்து நேரடியாக தகவல்களை தந்தமைக்கு நன்றி ராஜா. எவ்வளவுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும், மேம்பாலம் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டாலும் உயிரை காப்பதும் விடுவதும் பயணிகளாகிய நம்முடைய செயல்களில் தான் இருக்கிறது. அவசரத்திற்காகவும் மெத்தன போக்கினாலும் தண்டவாளத்தை கடப்பதால் ஏற்படும் விபரீதங்களை பொதுமக்களும் ரயில் பயணிகளும் முழுமையாக உணர வேண்டும். அதே மாதிரி ரயில்வே நிர்வாகம் தண்டவாளம் தாண்டும் பகுதிகளை கண்காணிப்பிற்கு உட்படுத்த வேண்டும். விதிகளை மீறுபவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் விபத்துக்களை தவிர்க்க முடியும் என நம்பலாம். நன்றி, வணக்கம்.